குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான பதிவு என்ன தெரியுமா? ஜாதி ஒழிப்பு. ஜாதி ஒழிக்கிறவங்களே ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒன்று வந்து ஆண் ஜாதி, ஒன்று பெண் ஜாதின்னு பிரிப்பாங்க. ஆனா நான் அது கூட ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு ஆணுக்கு பெண் வந்து எல்லா துறையிலையும் வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அதனால நான் அதை கூட சொல்ல மாட்டேன். நான் எப்படி ஜாதியை பிரிக்கிறேன்னா, மது மாது சூது இதுக்கெல்லாம் அடிமையாகி தன் குடும்பத்தை நடுத்தருவுல விட்டுட்டு போறானே அவன் ஒரு மிருக ஜாதி. 5 ரூபா 10 ரூபா சம்பாரிச்சாலும் தன் குடும்பத்துக்கு வந்து சேர்க்கிறானே அவன் ஒரு அற்புதமான ஒரு மனித ஜாதி. பொய்ய மட்டுமே பிரதானமா பேசுற ஒரு கேவலமான மனித ஜாதி. எந்த சூழலையும் பொய் பேசாம இருக்கான் பாருங்க, அவன் ஒரு நியாயமான மனுஷ ஜாதி. நாங்களாம் எப்படி தெரியுமா? ஜாதி பார்த்து பழகவே மாட்டோம். ஜாதி பார்த்து பழகுறவங்கள்ட்ட பழகவே மாட்டோம். தன்னை உயர்ந்த ஜாதியாக கருதுபவன் உயிரற்றவன். தான் உயர்ந்தாலும் ஜாதி பாராமல் பழகுபவன் உயர்ந்தவன். தந்தை பெரியார் வந்து புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல அவருக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. ஒரு கிணறு திறக்கிற ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. தந்தை பெரியாரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. சரி வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்க போய் பாக்குறாரு. பார்த்தா ரெண்டு கிணறு இருக்கு. ஒண்ணு வந்து என்ன இது ரெண்டு கிணறு இருக்கே அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இது வந்து உயர்ந்த ஜாதிக்குள்ள கிணறு, இது தாழ்ந்த ஜாதிக்குள்ள கிணறு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, நீ நாவரண்டு செத்தாலும் பரவாயில்ல, ஒரே கிணற்றுல தான் தண்ணியை குடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதுதான் தந்தை பெரியார். இப்ப நீங்க நீ இவ்ளோ பேசுறியே, நீ கலப்பு திருமணத்தை ஒத்துக்குவியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒத்துக்குவேன். ஏன்னா நானே கலப்பு திருமணம் தான். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா, நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் சரி, பெத்தவங்க பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சரி, ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சரி, ஜாதி பாராமல் கல்யாணம் பண்ணாலும் சரி, எல்லாமே டைவர்ஸ்ல தான் போய் முடியுது. இந்த ரெண்டு பேரு நேசிக்கிறாங்கன்னா, வேற வெவ்வேறு ஜாதியில இருந்து நேசிக்கிறாங்கன்னா அவங்கள வாழ விடுங்க. அவங்க வந்து அவங்கள போட்டு கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தி உங்களை இன்னும் என்னென்னவோலாம் பண்றீங்க. அந்த கூட்டத்துல ஒரு 10 பேர் இருப்பான். அந்த 10 பேரு வேற ஜாதியில உள்ளவங்கள்ட்ட போய் கள்ளக்காதல் பண்ணிட்டு இருப்பான். அவனெல்லாம் விட்டுருவீங்க. ஆனா இந்த நல்ல காதலை வந்து நீங்க வந்து கள்ளக்காதலுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நல்ல காதலை விட்டுடுறீங்க. நீங்கெல்லாம் வந்து எத்தனை பெரியார் வந்தாலும் இதுக்கு மேலேயும் நீங்க இதை பத்தி பேசுனீங்கன்னா, இன்னும் ஜாதி ஒழிப்பு, ஜாதி வெறி பிடிச்சாங்கன்னா உங்களெல்லாம் எத்தனை பெரியார் வந்தாலும் திருத்தவே முடியாது. ஒரு சின்ன ஒரு கவிதை மட்டும் சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. ஓராண்டு கால சமூக இடைவெளியே கடைபிடிக்க சிரமப்படுகிறீர்கள் எனில், ஆண்டுகள் பல காலமாக கடைபிடிக்கும் இந்த சாதி இடைவெளியை கடைபிடிப்பது எவ்வளவு வன்மையானது தெரியுமா? ஞாபகம் வைத்துக்கொள். நீ கடைசியாய் வெந்து போவது வெட்டியான் வீட்டு வரட்டினாலே தானே தவிர உன் வரட்டு கௌரவத்தினாலேயோ சாக்கடை சாதியினாலோ அல்ல. நன்றி, வணக்கம்.